ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க தமிழ் ஸ்பைசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது அதிமுக அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டியை பற்றியும் அவங்க மேலே 20 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வழக்குக்கு இப்போ வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Balakrishna Reddy அதிமுகவுக்கு வரத்துக்கு முன்னாடியே பாஜகவோட தீவிர தொண்டனாக இருந்திருக்காங்க. 1998 ஓசூரில் மக்கள் வந்து கள்ளச்சாராயத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. அப்போ மக்களோட மக்களா பாலகிருஷ்ணா ரெட்டியும் அந்த போராட்டத்தில் கலந்துருக்காங்க. பஸ் மேல கல்வீசி தாக்குதல் நடத்தினதா 108 பேர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பாலகிருஷ்ணா ரெட்டியோட பேரும் வந்து இடம் பிடிச்சிருக்கு. ஸோ அந்த வழக்கு தொடர்ந்து வந்து நிலுவையில தான் இருந்துட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் Balakrishna Reddy அதிமுக பக்கம் வந்துட்டாங்க. தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சராயிட்டாங்க. பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு தமிழ்ல எழுத படிக்கவே தெரியாதான், அவங்களுக்கு வந்து தெலுங்கு தான் தெரியும். ஸோ இதனால அதிமுக இருக்க நிறைய பேர் தமிழே தெரியாத ஒருத்தர் எப்படி வந்து அமைச்சராக இருக்க முடியும், சட்டசபையில மக்களோட பிரச்சனைகளை பத்தியும் இல்லை மற்ற விஷயங்களை பத்தியும் எப்படி வந்து விவாதிக்க முடியும் அப்படின்னு மிகப்பெரிய அளவுல சர்ச்சை இருந்துச்சு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சட்டசபையில Balakrishna Reddy தெலுங்குல பேசிய ஃபேமஸ் ஆனாங்க. ஸோ இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா 1998 இவங்க மேல போட்ட வழக்குக்கு இப்ப எப்படி திடீர்னு தீர்ப்பு வழங்கினாங்க அப்படின்னா, சென்னையில வந்து ரீசெண்டா சிறப்பு நீதிமன்றம் அப்படின்னு ஒண்ணு வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்கை மட்டும் ஸ்பெஷலா வந்து விசாரிக்கிற நீதிமன்றமா. அதனாலதான் இப்ப Balakrishna Reddy மீதான வழக்கை உடனே வந்து விசாரணை பண்ணி அவங்களுக்கு எதிரான தீர்ப்பும் 3 வருஷம் வந்து சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 10,000 ரூபாய் வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. இந்த விஷயம் பாலகிருஷ்ணா ரெட்டிக்கே வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல அதிமுக சைட்ல இருந்தே அவங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே கிடைக்கலையா. ஏன்னா Balakrishna Reddy வந்து Sasikala வோட விசுவாசியா இருந்துட்டு இருக்காங்க. அதிமுகவுக்கு இவங்க வந்ததுக்கு காரணமும் சரி, அதிமுக இவங்க அமைச்சராகிறதுக்கும் ஒரு முக்கிய காரணம் வந்து Sasikala தான். ஏன்னா ஓசூர்ல Sasikala வோட நிறைய நிலங்கள் இருக்கு. அதை வந்து Balakrishna Reddy தான் பார்த்துட்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து வந்து Sasikala வுக்கு விசுவாசியா இருந்துட்டு வந்திருக்காங்க. இப்பயும் வந்து மறைமுகமா Sasikala வுக்கு நிறைய உதவிகள் பண்றதா நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சோடனே ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. உடனே Balakrishna Reddy வந்து கால்நடைத்துறை அமைச்சரா இருந்தாங்க. அவங்கள வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரா வந்து மாத்திட்டாங்க. இந்த வழக்கோட தீர்ப்பு பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு எதிராக வந்ததுனால அவங்களோட அமைச்சர் பதவியும் எம்எல்ஏ பதவியும் பறிபோகிற சூழல் வந்திருக்கு. ஸோ பாலகிருஷ்ணா ரெட்டியே அவங்களோட பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. இந்த விஷயம் வந்து கண்டிப்பா அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம அதிமுகவோட பெரும்பான்மை வந்து தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இதனால எடப்பாடி பழனிசாமி என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.